எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை குளிகை நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். பணமும் தங்கமும் ரெட்டிப்பாவதை தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. பெரிய கோடீஸ்வரன்பா அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம பேசும்போது சொல்கிறது உண்டு, இவங்க பெரிய கோடீஸ்வரன்பா, இவங்க வந்து நம்ம வந்து அதை பார்த்து பொறாமைப்படுறதுக்காக நான் சொல்லலை. நான் எப்பவுமே நகை வச்சுக்கிறவங்கள பார்த்தோ இல்லை வந்து பணம் அதிகமாக வச்சு செலவு பண்ணுறவங்கள பார்த்தோ துணிமணி ரொம்ப அழகாக கட்டுறவங்கள பார்த்தோ பொறாமைப்படவே மாட்டேன். அழகு பார்ப்பேன், நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பெரிய பணக்காரங்கக்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு போகிறது, அவங்கக்கிட்ட போய் காலை பிடிக்க, அந்த கதையெல்லாம் நம்ம வச்சுக்கவே தேவையில்லை. என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு அவங்கக்கிட்ட பணம் இருக்கா அது அவங்களோட, அதுக்கு நாம் வந்து அடிப்பணியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நாம் ஓரளவுக்காவது ஒருத்தவங்க நம்மளை ஒன்றும் சொல்லிடாத அளவுக்கு. இப்போ தான் சொந்தங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சொந்தங்கன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களே கூடங்க, பணம் இருக்குன்னா அவங்கள ஒரு மாதிரி பார்க்குறது, பணம் இல்லைன்னா நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறது, இப்படி நடக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயம் இல்லாமல் நம்மக்கிட்டேயும் இப்போ பாருங்களேன், 8100 ரூபாய் ஆயிட்டுக்குது இன்றைக்கி கிராம் விலை. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்மளால் தங்கம் வாங்குறதே முடியாதுன்ற மாதிரி ஆகிடும் போல இருக்கு. இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் போய் தங்கம் வாங்க சொல்கிறீங்களாமான்னு தான் நினைப்பீங்க நீங்கள். அது கிடையவே கிடையாது. அப்படி நான் சொல்ல போகிறதில்ல. அப்படியே சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். என்னோடய பிள்ளைங்க சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களாகட்டும் இல்லை சகோதர சகோதரிகளாகட்டும், தங்கம் வாங்கட்டும், நகை சேரட்டும், அவங்கக்கிட்ட பணம் பெருகட்டும், இந்த குளிகை நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இப்போ இது ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தாலே ஞாயிற்றுக்கிழமைன்னு தான் கிடையாது, மற்ற நாட்கள். இப்போ கேலண்டரு டெய்லி ஷீட்டு கிழிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கேலண்டரில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு காலம், குளிகை நேரம், யமகண்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே அதில் இருக்கும் இல்லைங்களா. ராகு காலம் முக்கியமாக ராகு காலம் யமகண்டம்லாம் பார்ப்பாங்க வெளியே போகணுன்னா. அதே மாதிரி இந்த குளிகைனாலே கொஞ்சம் யார் பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெத்து விழுந்திருக்கு இல்லைங்களா ஒரு வீட்டில், அந்த வீட்டில் உள்ளவங்க தான் டெத்தை எடுக்க போகும் பொழுது தான் பார்ப்பாங்க. அது கூட இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் டெத்துக்கு போகும்போது கூட குளிகை நேரம் இல்லாமல் பார்த்து போங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால், கொஞ்சம் முன்னாடி குளிகை இல்லை அப்படின்ற டைம் பார்த்து நீங்கள் டெத்துக்கு போகிறது நல்லது. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம குளிகை அந்த திரும்ப திரும்ப டெத்துக்கு போகிற மாதிரி ஒரு நேரம் வந்துடும். எல்லாமே ஒரு நம்பிக்கை தான், ஒரு தெய்வத்தின் மேல் உள்ள ஒரு நம்பிக்கை தான். ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாரும் பெரியவங்க நம்மளை அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்கிறாங்க, நம்ம அதை பார்த்து அதை மாதிரி செய்கிறது நல்லது தான், தவறே வராது. சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொல்கிற மாதிரின்னு. அந்த மாதிரி பெரியவங்க சொல்கிற வார்த்தையை ஒரு ஒரு சில வார்த்தை நம்ம கேட்டு அதன்படி நடந்தாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? இப்போ இன்றைக்கி குளிகை நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 to 4:30 மதியம். இப்போ இந்த நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கினாலும் ஓகே, இல்லை வர வெள்ளிக்கிழமை குளிகை நேரத்தை பிடிச்சிங்கனாலும் ஓகே. அந்த நேரத்தில் முடிஞ்சால் நான் சொல்கிறேன், முடிஞ்சால் தங்கம் வாங்குங்க. இந்த நேரத்தில் 3 to 4:30 இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு அரை கிராம் போய் வாங்கி பாருங்கள். ஒரு குண்டுமணி தங்கம் மூக்குத்தி வாங்கி பாருங்கள், தங்கத்தாலான மூக்குத்தி. ரொம்ப வேண்டாம், ரொம்ப நான் உங்களை சொல்லலை, ஆனாலும் சொல்லுவேன், நிறையா என் பிள்ளைங்க வாங்கணும், நிறைய தங்க நகை சேர்க்கணும், நிறைய பணங்காசோடு இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நீங்கள் சொல்லுங்கள், குளிகை நேரமாக இருந்தால் சண்டை போடாதீங்க, தயவுசெய்து நிறுத்துங்க குளிகை நேரம் இப்போ அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு தப்பும் கிடையாது. அதனால் ஒரு தவறு ரெட்டிப்பாகும் சண்டை. எப்போவுமே ஒருத்தவங்களுக்கு நம்ம கடன் கொடுக்கலாம், கடன் வாங்கிறது கூட நீங்கள் குளிகை நேரமாக பார்த்து வாங்குங்க. குளிகை நேரம் இல்லாத நேரத்தில் போய் வாங்குங்க, ஓகேவா? கடன் வாங்குறத ரெட்டிப்பாக தடுக்கிறது. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பூஜை அறையில் ஒரு சின்ன ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரமாக இருக்கலாம், பீங்கான் பாத்திரமாக இருக்கலாம். பீங்கானை விடவே கண்ணாடி இல்லைன்னா மண்ஜாடி ரொம்ப நல்லது. மண் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு தங்கம். அப்படி இல்லைம்மா தங்கம் இல்லைம்மா என்கிட்ட அப்படின்னு இருக்கணும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் தங்கம் என்பது நம்ம வீட்டில் இருக்கணும். மகாலட்சுமி முழு அம்சம். அந்த தங்கத்தை எடுத்துக்கோங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5 கிராம்பு போடுங்க. போட்டுட்டு அது மேலே அந்த தங்கத்தை வைங்க. அதுக்கு இல்லை நீங்கள் என்கிட்ட தங்கம் இப்போதைக்கு இல்லைம்மா நீங்கள் யோசிச்சா கூட போட்டிருக்க கம்மலை கூட கைட்டி ஒரு நிமிஷம் அதில் வச்சு எடுங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. துளசி இலை கண்டிப்பாக வேணும். இப்போ நம்ம பெருமாள் கோயில் போய் வந்து எப்பயோ துளசி இலை காஞ்சி போனது இருக்குதுமானா கூட ஓகே, அதை கூட எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த துளசி இலையை அந்த தங்கத்து மேலே போடுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு போட்டுட்டோமா, அதுக்கு மேலே துளசியை போட்டுட்டோமா, அதுக்கு மேலே மஞ்சள், ஒரு விரலி மஞ்சளை அதில் வைங்க. இந்த விரலி மஞ்சள் எங்கெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அங்கெல்லாம் நமக்கு நல்ல ஒரு தங்கத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இப்போ நான் இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. நான் சொல்கிறது கேளுங்க. கொஞ்சம் நிறைய நகை வச்சுக்கிறீங்களா, கொஞ்சம் பூஜை அறையை மூடிட்டு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கூட இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் என்கிட்ட ஒரு பெரிய பாத்திரம் இருக்குதுமா, இப்போ ஒரு சின்ன கப்பு இல்லாமல் பெருசாக இருக்குதுமா, அதில் கூட வைங்க, தப்பு கிடையாது. அடுத்தது நகை இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், பணம் இருக்குது இல்லைங்களா, சில்லற நாணயங்கள், அந்த நாணயங்களை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் குவியலாக வச்சு, நம்மகிட்ட சில்லறை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரூபா தாளை எடுத்து அது மேலே வைங்க. வச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே கிராம்பு, துளசி, ஒரு விரலி மஞ்சளை வச்சு இந்த குளிகை, சரியான குளிகை நேரம் 3 4:30, நீங்கள் என்ன மனசார வேண்டுங்க, எனக்கு ரெட்டிப்பாகணும், நான் இங்கே என்ன வைக்கிறேனோ அது எனக்கு ரெட்டிப்பாகணும். உங்கள்கிட்ட வயரம் இருந்தால் வயரத்தை எடுத்து வைங்க, வயரம் வாங்குகிற ஆசை இருந்தால் வயரத்தை எடுத்து வைங்க, ரெட்டிப்பாகணும். எனக்கு துணிமணி வேணுமா, துணியை வைங்க, ட்ரெஸ்ஸை வைங்க, வச்சு எனக்கு ரெட்டிப்பாகணும் அப்படின்ற மாதிரி அந்த பூஜை அறையில் நீங்கள் குளிகை நேரத்தில் இதை நீங்கள் செய்யும்பொழுது நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு சிலர் இந்த ஹோரையை புடி நம்மளுக்கு அந்த நடக்குது நல்லது நடக்கும்னு வாங்க இல்லைங்களா. நிறைய பேர் கௌரி நல்ல நேரம் பார்ப்பாங்க, அதுக்கு முன்னாடி நல்ல நேரம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஹோரை பார்ப்பாங்க. ஹோரையில் பார்த்து ஹோரை அறிந்து செயல்படுன்னு சொல்லுவாங்க, வெற்றி நிச்சயம்னுவாங்க. அந்த மாதிரி இந்த குளிகையை நீங்கள் நம்பி நீங்கள் இதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி செய்யலை முடியலனாலும் வெள்ளிக்கிழமை குளிகை நேரம் என்னன்னு பாருங்கள், நானே பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. குளிகை நேரம் வெள்ளிக்கிழமை 7:30 9, காலையில் 7:30 9. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக காலைல 7:30 9 கூட குளிகை நேரத்தில் நீங்கள் வைக்கும் பொழுது ரெட்டிப்பாகும், எதுவாக இருந்தாலும் ரெட்டிப்பாகுங்க. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்குவதை தவிருங்க. கடன் கொடுக்குறீங்கன்னா போய் அந்த நேரத்தில் கொடுங்க. அந்த டைம் வச்சுக்கின்னு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களா இருந்தால் கூட குளிகை நேரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இன்னொரு தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வரும். அந்த குளிகைக்கே உரிய நேரம். அதனால் டெத்துக்கு மட்டும்தான் அந்த குளிகை, மற்றதுக்கெலாம் குளிகை கிடையாதுன்னு நினைக்காதீங்க. குளிகையில் பார்த்து இதை மாதிரி தங்கம் வாங்கினவங்க அமோகமாக இருக்கிறாங்க. எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறது உண்டு, நீங்கள் சொன்னீங்கன்னா குளிகை நேரத்தில் போய் வாங்கினோமா, அதுவும் வெள்ளிக்கிழமையில தங்கம் வாங்குங்க போய் குளிகை நேரம் பார்த்து. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வாங்க, சனிக்கிழமையில காலையிலே வர்றதுனால கடை திறந்துருக்க மாட்டாங்க, 6 to 7:30 குளிகை நேரம். அதனால் காலையில் வாங்க முடியாது சனிக்கிழமை. மற்ற நாட்களில் வெள்ளிக்கிழமை வளர்ந்த நாளுன்னு வாங்க, வெள்ளிக்கிழமை போய் தங்கம் வாங்குங்க, நல்லா வளரும். நான் சொல்கிற மாதிரி இன்றைக்கி குளிகையை பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம பெரிய கோடீஸ்வரன்பா அப்படின்னு முடித்து இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.